நம்ம Maya seenu சீரியலில் நடந்த ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோர்ட்டில் வந்துட்டு கதிர் வந்துட்டு சொல்கிறாரு, நான் வந்துட்டு விவாகரத்து வந்து தனாவுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் ரகுராம் வந்துட்டு டென்ஷன் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் கதிரை வந்து அடிக்க போயிடுறாரு. ப்ரொமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு நம்ம தனாவை காட்டுறாங்க. தனா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம மாயா வந்து சொல்லியிருப்பாங்க, கதிர் வந்து நம்மளை விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் வந்து சொல்லியிருப்பாங்க. இதை கேட்டதும் தனா வந்துட்டு ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டு ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து மூடி ஒரு பணத்தை வந்து வச்சுருக்காங்க. அதை வந்துட்டு கதிர்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க தனா அந்த இடத்துல. அதுக்கப்புறம் கதிர் வந்து எதிர நிற்கிறப்ப அதை அவரை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களால வந்து என்ன பண்ணுறதுனே புரியலை. அந்த எமோஷ்னல் ஆகி அதுக்கப்புறம் ஓடி வந்து அவரை வந்து கட்டிப்பிடிச்சு ரொம்ப அழுகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை பார்த்ததும் கதிர் வந்துட்டு தனா வந்துட்டு நம்புறாரு. அப்போ வந்து தனாவுக்கும் நம்ம மேலே லவ் இருக்குது, அதனால தானே அவளோட ஃபீலிங்ஸை வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து வெளிப்படுத்திட்டா அப்படின்னு வந்துட்டு நம்ம கதிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்துட்டு தனா வந்துட்டு நம்புறாரு. அப்போ கண்டிப்பாக வந்துட்டு நம்ம தனா நமக்கு வந்து விவாகரத்து கொடுக்க மாட்டா அப்படின்ட்டு வந்து அவர் வந்து நம்புற மாதிரி தான் இருக்குது. இதை பார்த்ததும் மாயா ஜானகி எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தனா கிட்ட வந்துட்டு நம்ம மாயா சொல்கிறாங்க, இதோ பார் மாயா, உன்னால் வந்துட்டு கதிரை வந்துட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் மாயா அப்படின்னு சொல்லிட்டு தனாவும் சொல்கிறாங்க. என்னால் வந்துட்டு கதிரை பிரிஞ்சு இருக்க முடியலை, அப்பாவுக்காக தான் வந்துட்டு நான் வந்து இந்த பத்திரத்தில் வந்து நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தேன், மற்றபடியெல்லாம் வந்துட்டு அவரை என்னால் எப்போதுமே வந்து பிரிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு வந்து நம்ம மாயா கிட்ட தனா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மாயா சொல்கிறாங்க, சரி சரி ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடந்த வரைக்கும் இருக்கட்டும், இதுக்கப்புறம் நடக்க போகிறதையாவது நாம் வந்து தடுத்து நிறுத்திடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கோர்ட்டுக்கு இந்த கேஸ் வர்றப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, கதிரை விட்டு பிரியறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ சொல்லணும். ஏன்னா நீ கதிரை உண்மையாக லவ் பண்ணுறதா இருந்தால் நீ அப்படி சொல்லு சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா சொல்கிறாங்க. சரி மாயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தலையாட்டிட்டு அப்புறம் அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரகுராம் பத்மா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. தனாவும் அந்த இடத்துல வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்போது வந்துட்டு வக்கீல் வந்துட்டு வீட்டுக்கு வர்றாரு. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நாளைக்கு எல்லாரும் வந்து கோர்ட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போது வந்துட்டு ரகுராம் சொல்கிறாரு, என்னம்மா நான் சொன்னதை வந்து நீ கரெக்டாக பண்ணிடுவல்ல, உனக்கு வந்து உண்மையிலே வந்து இதில் இஷ்டம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் நம்ம தனா வந்துட்டு, சரிப்பா உங்கள் பேச்சுக்கு நான் மறு பேச்சு என்னைக்காவது பேசியிருக்கேனா, கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து கோர்ட்லேயும் வந்து சொல்லுவேன், அந்த இடத்துல வந்து நீ எதுவும் சொதப்பிடக்கூடாதுமா, அப்புறம் உன்னோட அப்பாவுக்கு தான் அசிங்கமாயிரும், பார்த்துக்க, எதுவாக இருந்தாலும் நீ இப்போவே யோசிச்சுக்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் சொல்ல, இதை கேட்டதும் நம்ம தனா வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு அவங்க மேலே வச்சுருக்க மரியாதைனாலையும் சரி வேறு வழி இல்லாமல் சரிப்பா உங்கள் பேச்சை நான் மீறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் அந்த இடத்துல சொல்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க.
இதை கேட்டதும் வந்துட்டு ஜானகி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னங்க இப்படி செய்கிறீங்க, அவளோட வாழ்க்கை இதனால் வந்துட்டு ஏதாவது பிரச்சனை ஆகுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் ஆகாது, இது மாதிரி ஒரு விஷயம் நடந்து அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாதான் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு இன்னொரு லைஃப் அவளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அவளோட போட்டியிலலாம் எல்லாமே வின் பண்ணி அவள் வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாள். வெளிநாடெல்லாம் போய் அங்கேயும் வந்துட்டு வின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல நிலமையாக வந்துட்டு நிலமையில வந்துட்டு அவள் வருவாள். இவன் இருக்கிற வரைக்கும் அவளுக்கு வந்துட்டு ஒரு சந்தோஷமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாரு. ஏன்னா வந்துட்டு கதிர் மேலே உள்ள ஒரு வெறுப்புனால. அப்பயும் சொல்கிறாரு, நான் வந்துட்டு அவன் மேலே ரொம்ப பாசம்லாம் வச்சுருந்தேன், ரொம்ப மதிப்பு மரியாதை எல்லாமே வச்சுருந்தேன். ஆனால் அவன் ஒரு கொலையே வந்து பண்ணிட்டான். அப்படி இருக்கிறப்போ என்னோடய பொண்ணை வந்து அவன் எப்படி சந்தோஷமாக வந்து வச்சுருப்பான்? கண்டிப்பாக அவனால் அவளுக்கும் கஷ்டமாக இருக்கும். அவள் வந்துட்டு நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளுக்கு ஒரு தப்பான ஒரு வாழ்க்கையை வந்து தேடி தந்துட்டாங்களே அப்படின்னு வந்துட்டு லைஃப்பில் வந்து அவள் ஃபீல் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் வந்துட்டு நான் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஜானகிக்கு ஒன்றுமே சொல்ல முடியலை. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கதிர் வந்து எந்த தப்புமே பண்ணலை, எல்லா தப்புமே பண்ணது நாம தான். அப்படி இருக்கிறப்ப அவன் வந்துட்டு வந்து இந்த தப்பெல்லாம் வந்து தண்டனை அனுபவிக்கணுமா அப்படின்னு நினச்சிட்டு வந்து ரொம்ப ஜானகி வந்து வருத்தப்படுறாங்க. அவனோட உண்மையான கேரக்டர் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து அவனை இப்படி பேச மாட்டீங்க, கொண்டாடுவீங்க, அந்தளவுக்கு அவனை வந்து பாராட்டுவீங்க, கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நாள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து வெளியில் சொல்ல தைரியம் இல்லாமல் ஜானகி வந்துட்டு மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பத்மா சொல்கிறாங்க, சரிண்ணா கோர்ட்லேயே வந்துட்டு கூப்பிடுறாங்க, ரெண்டு பேரும் வந்து கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு நம்ம வந்து கதிரை வந்து வீட்டிலே வச்சுருக்கணும், அவரை வந்துட்டு அவனை வந்து துரத்தி விட்டுருங்க, அவன் அந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, அவன் என்னைக்கு இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சானோ அன்னையிலேருந்து தான் குடும்பமே வந்துட்டு ஒரே பிரச்சனையாக கிடக்கு, யாருக்குமே வந்து நிம்மதி இல்லை, சந்தோஷம் எதுவுமே கிடையாது, இவனாலையும் மாயானாலையும் தான் இந்த வீட்டில் எல்லா பிரச்சனையுமே வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா வந்துட்டு நல்லா வந்து ரகுராம் கிட்ட வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரகுராமுக்கும் வந்து தோணுது இதுதான் காரணம் அப்படின்ட்டு. அதே வெறுப்பு தாம்மா எனக்கும் இருக்குது, அவனை கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்து அந்த வக்கீல் சொல்கிறாரு, இப்போ வந்துட்டு அவரை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்த முடியாது, அவர் வந்து இந்த வீட்டில் தான் இருக்கணும், இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அவரை வந்து எங்கேயும் துரத்தக்கூடாது, அதுக்கான அனுமதி வந்து யாருக்கும் கிடையாது, அதனால் கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்டில் உள்ள லாயரும் வந்துட்டு சொல்லிடுறாரு. அதுக்கு வந்து சிவராமன் சொல்கிறாரு, ஆமாண்ணா இப்போ வந்து உடனே வந்து அனுப்ப முடியாது, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்துட்டு கதிரை வந்து வீட்டை விட்டு அனுப்ப முடியும், அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி தான் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ரகுராம் வந்துட்டு சிவா மேலே வந்துட்டு ரொம்ப கோவப்படுறாரு. எல்லாத்துக்கும் வந்துட்டு நீ தாண்டா காரணம், நீ தான் அன்னைக்கு பேரை வந்து கொடுத்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, இல்லைன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, என்னோட பேரை கொடுத்துருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சிவாவை வந்து கண்ணா பின்னான்னு வந்து திட்டிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து சிவா சொல்கிறாரு, நான் என்னென்ன பண்ணுறது, ஏதோ கேட்டாங்க எடுத்துகிட்டு போனாங்க, ஆனால் இப்படி பண்ணுவாங்கன்னு நானும் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் சொல்கிறாரு. இதுக்கு வந்து பத்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் பிளான் பண்ணி தான் எல்லாருமே பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம சிவாவையும் வந்து குறை சொல்கிற மாதிரி தான் இருக்குது பத்மா. அக்கா எதாக இருந்தாலும் புரியாமல் பேசிகிட்டு இருக்காத, நான் வேணும்னே பண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு சரி சரி எல்லாருமே அதோட நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் சொல்கிறாரு. என்ன நடக்குது அப்படின்றத வந்துட்டு நம்ம வந்து கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி சரி அப்படின்னா சரி வந்து வக்கீல் வந்து சொல்கிறாரு, சரி ஓகே ஓகே எல்லோரும் நாளைக்கு காலையில் வந்து கோர்ட்டுக்கு வந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீலும் வந்துட்டு வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரகுராம் சொல்கிறாரு, சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் வந்துட்டு வழி அனுப்பி வச்சிடுறாங்க. அப்புறம் வந்து தனா கிட்ட சொல்கிறாரு, இதோ பாருமா நாளைக்கு வந்து கோர்ட்டில் நீ வந்து சொதப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் சொல்லாத ஒரு விஷயத்த நான் பண்ண மாட்டேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்குறதாப்பா என்னோட கடமை, எனக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களை நான் எந்த சுச்சுவேஷன்லேயும் வந்து நான் வந்து விட்டு கொடுத்துட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் வந்துட்டு தைரியமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு பத்மாவும் சொல்கிறாங்க, அந்த இடத்துல தயவு செஞ்சு சொதப்பிராத தனா, அப்புறம் வந்து அண்ணனோட கௌரவமான மரியாதை எல்லாமே அதில் போயிடும் பார்த்துக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவையும் மனசில் வந்துட்டு அதை இதையும் வந்து சொல்லி கொடுக்குறாங்க நம்ம பத்மா. இதை கேட்டதும் சரி சித்தி நான் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு நான் வந்து அப்பா சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எல்லாருமே வந்துட்டு கோர்ட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ரெடி ஆகி வந்து போயிட்டுருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு கதிர் மாயா எல்லாருமே வந்துட்டு வந்துட்டுருக்காங்க. கதிர் வந்து மனசில் நினச்சிட்ருக்காரு, கண்டிப்பாக வந்துட்டு அந்த நீதிபதி கேட்குற கேள்விக்கு நம்ம தனா மட்டும் நான் தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் நினைக்கிறாரு. அவள் மட்டும் சொதப்பிடக்கூடாது, அவள் வந்து நான் தான் வேணும்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் மாயா எல்லாருமே அதை பற்றி தான் யோசிச்சுட்ருக்காங்க. ஜானகி கூட அதே ஒரு எண்ணம் தான். ஜானகி வந்து மனசில் நினைக்கிறாங்க, கதிர் ரொம்ப ரொம்ப நல்லவன், கதிரை விட சரியான மாப்பிள்ளை நம்ம தனாவுக்கு எங்கே தேடி பிடிச்சாலும் கிடைக்காது, அவள் மட்டும் சொதப்பிடாமல் கதிர் தான் வேணும் அப்படின்னு சொல்லணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ரகுராம் வந்துட்டு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த குரூப்பெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. பத்மாவும் பார்வதியும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அவள் மட்டும் வேண்டான்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த பயலை வீட்டை விட்டு ஈஸியாக துரத்திடலாம், அவன் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, அவனை ஃபஸ்ட்டு நம்ம துரத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மாயா தான், அவளை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, அவளையும் இதை விட ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்து அவளையும் ஈஸியாக நம்ம வந்து வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து திட்டம் போடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. மணியும் வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு, கதிர் வந்துட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மணியும் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிற சிவராமும் மணியும் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு எல்லாரும் போய் நீதிபதிக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீதிபதி வர்றதுக்காக கொஞ்சம் லேட்டாகுது. அதனால் வந்துட்டு எல்லாருமே உட்காந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. தனாவும் வந்துட்டு மனசுக்குள்ளே வந்து ஆயிரம் யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம கதிர் வேற, நான் இந்த இடத்துல அவன் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா அவன் நமக்கு எப்போவுமே கிடைக்க மாட்டான், கதிரை வந்து நம்மளுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, அதுக்கும் வந்துட்டு அப்பா இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாரே, நான் அவர் இப்படி ஒரு முடிவை எடுப்பார் அப்படின்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, சரி என்ன பண்ணுறது, நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் வந்துட்டு யோசிச்சுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னோட கெரியர் வேறு வந்து மிஸ் ஆகக்கூடாது. நான் வந்துட்டு இந்த போட்டியிலலாம் வந்து ஜெயித்தாதான் எனக்கு வந்துட்டு ஃபாரின் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து அமையும். அப்போ தான் வந்துட்டு நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் வந்து விளையாடி ஜெயிப்பேன். நான் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம தனா வந்து நிறையா வந்து திங்க் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நீதிபதி வந்து வர்றாங்க. வந்துட்டு உள்ளே வந்துட்டு வர்றாங்க. அப்போ வந்து வக்கீல் வந்துட்டு அந்த பேப்பரை வந்து நீதிபதி முன்னாடி வந்து வைக்கிறாங்க. அதை எடுத்து அவங்க படித்து பார்த்துட்ருக்காங்க. படித்து பார்த்துட்டு சரின்ட்டு தனா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ வந்துட்டு தனா போகிறாங்க. தனா போனதும் ரகுராம் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக வந்து பார்த்துட்ருக்காரு. கண்டிப்பாக வந்துட்டு தனா நம்ம சொன்னால் தான் சொல்லுவாள், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, என்னோடய பேச்சுக்கு அவள் மாதிரி பேச்சு பேசவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து ரொம்ப உறுதியாக வந்துட்டு அதை ஏற்றுக்கிற மாதிரி தான் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு தனாவை வந்து கூப்பிட்டதும் தனா வந்துட்டு போகிறாங்க. போயிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது வந்துட்டு அந்த நீதிபதி சொல்கிறாங்க, இது கதிர் வந்துட்டு உன்னோட புருஷன் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதனால் வந்துட்டு நீ வந்து இவர் கூட வாழ மாட்டேன் அப்படின்ட்டு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க ரெண்டு பேரும், என்ன பிரச்சனை, எதனால் அப்படின்ட்டு வந்து நான் வந்து ரீசன் வந்து தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் சொல்லுங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து கேள்வி கேட்க அதுக்கு வந்துட்டு தனா சொல்கிறாங்க, இல்லை மேடம், இவர் வந்து என்னோட கழுத்தில் வலுக்கட்டாயமாக தாலி கட்டிட்டாரு, என்னோட விருப்பமே இல்லாமல் தான் இவர் வந்து தாலி கட்டிட்டாரு, அதோட அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இவர் ஒரு கொலைக்காரன்னு, அதனால் அந்த காரணத்தினால தான் எனக்கு வந்து இவர் கூட வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா சொன்னதும் அதை கேட்டதும் நம்ம கதிர் வந்துட்டு அப்படியே ரொம்ப ஷாக்காகி ரொம்ப அதிர்ச்சியாகி நின்றுட்டுருக்காங்க. மாயாவுக்கும் வந்துட்டு அதை ஏற்றுக்கவே முடியல. அடி பாவி, உன்கிட்ட நான் என்னென்ன சொன்னேன், இப்படி சொதப்பிட்டியே, நீ எனக்கு கதிரை ஒரு நாளைக்கு உனக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீ கதிரை வந்து விட்டு கொடுக்கவே மாட்ட, அவனை பற்றி எதுவும் தெரியலை அப்படின்றதுனால தான் நீ வந்து அவனை விட்டுட்ட அப்படின்ட்டு வந்து நம்ம மாயாவும் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திங்க் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ஜானகி அப்படியே அந்த இடத்துல ஷாக் ஆயிடுறாங்க. இந்த பொண்ணு இப்படி பண்ணி தொலைச்சிட்டாளே, இவ வந்துட்டு கதிர் தான் வேணும்னு சொல்லுவான்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன், லாஸ்ட்டில் இப்படி பண்ணிட்டாளே அப்படின்ட்டு வந்து நம்ம ஜானகியும் வந்துட்டு அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இதை கேட்டதும் நம்ம ரகுராமுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு அவங்க பேசுகிறத வந்துட்டு கேட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதானே பார்த்தேன், என் பொண்ணாச்சே, என் பொண்ணு என்ன மீறி எதுவும் பண்ணிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் பத்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா கதிரை ஈஸியாக வீட்டை விட்டு வெளில துரத்திடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி சொல்லிட்டாலே சொன்னது வரைக்கும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. கதிர் வந்துட்டு அந்த இடத்துல அவரால் எதுவுமே சொல்ல முடியலை. அப்படியே வந்து சிலையாட்டம் வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்து தனா சொல்கிறாங்க, சரிம்மா ஓகே, உன் புருஷன் அப்படி பண்ணுறதாவே இருக்கட்டும், இதனால் வந்துட்டு உனக்கு இவர் கூட சேர்ந்து வாழ பிடிக்கலையா, இல்லை உன்னை வேறு யாராவது வந்து வற்புறுத்தி இது மாதிரி சொல்ல சொன்னாங்களா, என்ன அப்படின்றத சொல்லு, இல்லை உன்னோட அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதுக்கு தனா சொல்கிறாங்க, இல்லை மேடம், எங்கள் அப்பா அம்மானாலேயோ இல்லை இவங்கனாலையோ நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லலை. எனக்கு இவன் கூட வாழ பிடிக்கல. இவர் வந்துட்டு எனக்கு வந்து கட்டாய தாலி கட்டினாரு, அதோடையும் வந்துட்டு ஒரு கொலையாளி வேறு. அப்படி இருக்கிறப்ப இவர் கூட நான் எப்படி மேடம் சேர்ந்து வாழ முடியும்? அதனால தான் இது என்னோட வந்து சுயமாக எடுத்த முடிவு, என்னோட சொந்த விருப்பம் தான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் வந்துட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கதிர் ஷாக்காயி அப்படின்னு நின்றுட்டுருக்காரு. அதுக்கப்புறம் சரிம்மா சரி நீ போய் உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவை அனுப்பிச்சி வச்சுறாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் வந்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கதிரை கூப்பிட்றாங்க. கதிரை கூப்பிட்டு கேட்குறாங்க, கதிரேசன்றது யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கேட்டுட்ருக்காங்க கதிர்கிட்ட, ஒன்றும் உங்களோட பொண்டாட்டி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இதை சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா, உண்மையை மட்டும் சொல்லணும். இந்த கோர்ட்டில் கேட்குறாங்க இல்லை மற்றவங்க எதுவும் சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் வச்சு சொல்லக்கூடாது. உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை மட்டும் தான் நீங்கள் சொல்லணும். இந்த கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் கதிரும் சொல்கிறாரு, நான் கண்டிப்பாக உண்மையை மட்டும் தான் மேம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, உனக்கு அவ கூட சேர்ந்து வாழ்கிறதில்ல விருப்பமா விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்துட்டு கேட்டுட்ருக்காங்க. இதை கேட்டதும் கதிர் சொல்கிறாரு, இல்லை மேடம், அவளுக்கு வந்து விவாகரத்து கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அவ கூட சேர்ந்து வாழறதுக்கு தான் எனக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்டதும் நம்ம மாயா, ஜானகி எல்லாரும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரகுராமுக்கு வந்துட்டு சரியான கோவம் வருது கதிர் மேலே. அப்போது வந்துட்டு அந்த நீதிபதி வந்துட்டு சொல்கிறாங்க, இதில் வந்துட்டு ரெண்டு பேரோட விருப்பமும் தான் இருக்கணும். அப்படி இருக்கிறப்போ வந்து இந்த பொண்ணுக்கு மட்டும்தான் இந்த பையன் கூட வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் இந்த பையனுக்கு வந்து விருப்பம் இருக்குது. அப்புறம் எதுக்காக வந்துட்டு நீங்கள் வந்து கையெழுத்து போட்டீங்க அந்த பத்திரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை மேடம் அது ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் வந்து போட்டுட்டேன், மற்றபடி வந்துட்டு எனக்கு தனா கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு தான் விருப்பம், எனக்கு வந்துட்டு அவளை விட்டு பிரியறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்டதும் தனா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகி அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ரகுராமுக்கு சரியான கோவம் தனா மேலே. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நீதிபதி வந்துட்டு சொல்கிறாங்க, இது வந்துட்டு ரெண்டு பேரோட மனசு ஒத்து போய் தான் வந்துட்டு விவாகரத்துன்றது வந்து கொடுக்கணும். இதில் வந்துட்டு இந்த பொண்ணுக்கு மட்டும்தான் வந்துட்டு இவன் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்ற விருப்பம் இருக்குது, ஆனால் வந்துட்டு அந்த பையனுக்கு இல்லை. அப்படிங்கிறப்போ வந்துட்டு இதை வந்து நாங்கள் வந்து எடுத்துக்கிறதா இல்லை, அதனால இந்த கேஸை வந்து நாங்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு இப்போ சரியான வந்து காரணத்தை தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட வந்துட்டு அவங்க சாப்டர் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த கேஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேஸை பார்க்கறதுக்காக ஆரம்பிச்சிடறாங்க. அடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை பார்க்கறதுக்காக வந்துட்டு நீதிபதி வந்து ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்து சைலண்டாக இருக்காங்க அந்த இடத்துல. சரி நீங்களாம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதியை வந்துட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் வந்துட்டு நம்ம ரகுராமுக்கு கோவம்னா வந்துட்டு ரொம்ப தாங்க முடியலை. அந்த கதிரை ஏதாவது பண்ணியே ஆகணும், இப்படி வந்து சொதப்பிட்டானே அப்படின்னு நினச்சிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம கதிர் வந்து நின்றுட்டுருக்காரு. அப்போது வந்துட்டு ரகுராம் வந்து கதிரை வந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து திட்டுறாங்க. டேய், நேற்று எதுக்குடா நீ வந்து கையெழுத்து போட்டு கொடுத்த? அப்போ வந்து என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதான் உன்னோட எண்ணமா? அதனால தான் வந்து நீ நேற்று கையெழுத்து போடுற மாதிரி போட்டு கொடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல வந்து என்னை அவமானப்படுத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர்கிட்ட வந்து கோவத்தை காட்டுறாங்க. நான் எதுவும் பண்ணல மாமா அப்படின்னு சொல்லிட்டுங்க. சீ சும்மா நிறுத்துறா, நீ வந்துட்டு எப்படிப்பட்ட பிளான் பண்ணி என்னென்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் பாரு, என்னோட பொண்ணு வாழ்க்கையை நீ வந்து கெடுக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அவர்கிட்ட வந்து சண்டை போடுறதுக்காக போயிடுறாங்க. இதை பார்த்ததும் நம்ம வக்கீல் வந்துட்டு டென்ஷன் ஆயிடுறாரு. சார் சார் இது வந்து வீடு இல்லை சார், இது வந்து கோர்ட்டு சார், இந்த இடத்துல வந்து நீங்கள் எல்லாம் சண்டை போட்டுக்கக்கூடாது, அவரை வந்து அடிக்கிறது ஃபஸ்ட்டு தப்பு சார், நீங்கள் வந்து அடிக்காதீங்க, அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் வந்துட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரகுராம் வந்துட்டு அடிக்காமல் அப்புறம் அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. பத்மா சொல்கிறாங்க, இல்லைன்னா இவன் வந்துட்டு ஏதோ பிளான் பண்ணி தானே அந்த வேலையை வந்து பண்ணியிருக்கான், இவன் நேற்று மட்டும் கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி போட்டுட்டு அந்த இடத்துல வந்துட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டு, ஏன்னா அவன் வந்து கையெழுத்து மட்டும் அவன் போடலை அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை கையெழுத்து போட வச்சிருவோம், அவனை திட்டுவோம் அப்படின்ற ஒரு பயத்தில் அவன் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து கோர்ட்டில் வந்துட்டு உங்களை அவமானப்படுத்தணும்னே வந்துட்டு இப்படி இவன் பண்ணியிருக்கானா, இப்படி இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனா கூட ஈஸியாக எல்லார்ட்டையும் வந்துட்டு ஒரு கருணையை வந்து கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் எப்படியாச்சும் தனா கூட சேர்ந்து வாழ்ந்தா உன்னோட சொத்தெல்லாம் ஆட்டை போட்டுடலாம்ல, அந்த பிளானில் தானே அவன் வந்துட்டு இந்த பிளானை பண்ணியிருக்கான் அப்படின்னு வந்துட்டு நம்ம பத்மாவும் வந்து திட்டுறாங்க. இதை பார்த்ததும் நம்ம கதிர் எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாரு. இப்படிப்பட்ட பண்ண நீ வந்துட்டு நம்ம எங்கள் வீட்டு வாசப்படி வந்துட்டு நீ வந்து காலடி எடுத்து வச்ச அப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வக்கீல் சொல்கிறாரு, சார் சார் இதை வந்துட்டு நீங்கள்லாம் எதுவுமே சொல்ல முடியாது, ஏன்னா இந்த கேஸ் முடிவுக்கு வர்ற வரைக்கும் அவர் வந்துட்டு உங்கள் வீட்டில் இருந்து தான் ஆகணும், இது வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீலும் சொல்கிறாரு. இதுதான் வந்துட்டு கோர்ட்டோட வந்து ஒரு தீர்ப்பு, அவர் வந்துட்டு இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் உங்கள் வீட்டில் தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது, நீங்களும் வந்துட்டு அவர்கிட்ட எந்த சண்டையும் போடக்கூடாது, எந்த பேச்சும் வச்சுக்கக்கூடாது, அமைதியாக போயிட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீலும் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு பேசிடுறாரு. இதை கேட்டதும் ரகுராமுக்குனா கோவம் தாங்கலை, இவனை எப்படி இந்த வீட்டில் சேர்க்கறது, இவன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், அப்படி இருக்கிறப்போ என்னை ஃபஸ்ட்டில் தான் என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறான்னு பார்த்தா இப்போ கோர்ட்டில் வேற இப்படி வந்து சொல்லி என்னை வந்து முழுசாக வந்து அசிங்கப்படுத்திட்டான், இவன் மூஞ்சில எனக்கு எப்படி முழிக்க தோணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்துட்டு யோசிச்சுட்டு நிற்கிறாரு. மாயாவும் ஜானகியும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி ஓகே, இந்த பொண்ணு தான் இப்படி பண்ணிட்டா, நம்ம கதிராவதுட்டு வந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டானே அப்படின்னு நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கதிர் வந்து மாயா கிட்ட சொல்கிறாரு, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்கிறாங்க. பரவாயில்ல மாயா, அவர் வந்துட்டு என்னோட மாமா, என்னை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, அப்படி இருக்கிறப்ப நான் ஒரு கொலை செஞ்சேன் அப்படின்றத அவரோட பார்வையில் வந்துட்டு உண்மை, அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவர் கோவப்பட தானே செய்வார், அவர் பக்கமும் நியாயம் இருக்குல்ல, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் வந்து படியை ஏற்றுட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரோமோவும் முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.